சிவாய நம. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சென்னை சித்தாலப்பாக்கத்தில் அமைந்திருக்குங்க. இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கையாலேயே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நம்ம கையாலேயே அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நம்ம கையாலேயே பண்ணலாங்க. எந்த ஒரு சிவன் ஆலயத்திலையும் நம்ம பிரகாரத்தை நெருங்கவே முடியாது. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் தான் நம்ம நின்று சிவபெருமானை வணங்க முடியும். இந்த ஆலயத்தில் அப்படி கிடையாதுங்க. நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம், அலங்காரம் பண்ணலாம், தீபாராதனை பண்ணலாம். மன நிறைவோட சிவபெருமானை தரிசனம் காணலாம். நீங்களும் ஒரு நாளை வந்து செல்லுங்க. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். இந்த மலை ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. பாருங்கள், சின்ன குழந்தைங்களாம் ஏறி வந்திருக்காங்க பாருங்கள். யார் வேணாலும் வரலாம். வயசானவர்கள் முதல் சிறுவர்கள் வரை எல்லாருமே ஈஸியாக ஏறக்கூடிய ஒரு மலை. இந்த ஆலயத்தின் இன்னொரு சிறப்பு அம்சம் உண்டுங்க. மாதா மாதம் பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவலம் போலவே இங்கும் கிரிவலம் செல்வார்கள் பக்தர்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மகாதீபம் இங்கேயும் நடைபெறுங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகாதீபம் தீப திருவிழா இங்கேயும் நடக்கும். நான் உங்களுக்கு அதை வீடியோவில் பதிவிடுறேன். மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு மலையை சுற்றி பக்தர்கள் கிரிவலம் செல்வதும் இங்கு வழக்கமாக உள்ளது. நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து வைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று இருக்கும் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் ஈயமான நாம் விமலா பொய்யாயினை எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே விஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள்தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே. கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனோறு நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல்.